எதிரணி தலைவர் அவர்கள் பேசிவிட்டு சென்றார்கள் குழந்தை கத்துகின்ற குழந்தை கூட ரூபா ரூபாய் என்று கத்தியதாக அவங்க அம்மா மட்டும்தான் குவான் விழுந்துச்சு அப்படின்னு கேட்கறது நல்லா தான் இருந்துச்சு அந்த அம்மா காரில வந்து குவாக்குமாண்டி விழுந்துச்சு இந்த மத்திய பால் கொடுத்தாங்க அப்படின்னு அந்த தான் வளர்ந்து பெரியாலான கத்தி எடுத்துக்கிறதுக்கு ஓடுறது என்று கேட்டா அதுக்குதான் தெரியுது எது முக்கியம் எது தேவை உலகம் அப்படி போய்க்கு புரியல நினைக்கு சொந்த ரொம்ப முக்கியம் சொந்த ரொம்ப முக்கியம் அப்படி சந்தோஷமா தான் இருக்கு இன்னைக்கு நம்ம ஊர்ல இந்த திருமணங்கள்லாம் நடக்குது பொண்ணு பாக்குறாங்க மாப்பிள்ளை பாக்குறாங்க சொந்தம் சொந்தம் அப்படின்னு சொந்தம்லாம் இருக்கட்டும் என்னத்த போடுறீன்னு கேட்கிறாங்க பொண்ணுக்கு என்னப்பா போடுறீங்க எத்தனை பவுன் போடுறீங்க எவ்வளவு காசு வச்சு கொடுக்கறீங்க அப்பா நான் சொந்தக்காரா இருப்பா இருக்கட்ட அது இருக்கட்ட கிட்னி கட்டுப்பாச்சு ஆஸ்பத்திரி கொண்டு போறாங்க அதான் டாக்டர் சொந்தக்காரா இருக்காரு சலாமலைக்கும் பாவான அவன் சொந்தக்காரா அது இருக்கட்ட கிட்னி மாசம் எவ்வளவு தர இவ்வளவு வேணும் காலம் போற போகடி போய்க்கிறதுக்குன்னு விளங்கல நன்னில பக்கத்துல ஒரு ஊர்ல இமாமத்துல இருந்து அந்த ஊர் பேர சொல்லக்கூடாது என்ன பதிவாய்க்கிறதுக்கு அதனால அந்த ஊர் பேரை சொல்லாம நிகழ்ச்சி மட்டும் சொல்றேன் ஒருத்தர் வந்து மலேசியாவுக்கு போய் பல வருஷமா இருக்காரு ஊர்ல வீடு கட்டணும் அப்படிங்கிறது காவண்டி சிரமப்பட்டு வீடு கட்டி எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க நாளைக்கு சிறப்பு விழா ஊர்ல வந்து நம்ம ஜெகஜோடியா நடந்துக்கிட்டு இருக்கு ஊரே ஜோடி அந்த வீடு மின்னிக்கிட்டு அற்புதமான பழக்கம் இருக்கு கட்டை மாறா இருந்தாலும் கப்ப மாறு வேணும் அப்படின்னு கிறக்க மாறும் கூட வெளிநாட்டுல தான் வரணும் எல்லா பொருளும் வந்து இறங்குது கப்பல்ல வந்து கேக்கும்போது வெள்ளாட்டுல மௌத்தா போயிட்டாரு அவர் மவுத்து அவர் ஜான பூரா வருது வந்து ஒரு ஊர்ல வந்து இறங்குது ஒன்னா கொண்டு போனாங்க ஒரு பக்கத்துல சோபம் அழுகுறாங்க தவிக்கிறாங்க ஒரு பக்கத்துல இன்னொரு பக்கத்துல வீடு பூரா வீட்டுக்குள்ள ஏதிக்கிறது விளக்கு மாதத்துல இருந்து கொண்டு வந்த பாயி தலைதாணி கொண்டு வந்தா பூரா மேல ஏதிக்கிட்டு இருக்கு பூரா உள்ள போயிடுச்சு கடைசியா மையத்தை கொண்டு வர்றாங்க உள்ள ஒன்று ஆண்டு அந்த சொன்னாங்க பாருங்க இந்த பாசக்காரங்க அந்த அம்மாண்டு அந்த மாதிரி வாசம் சொன்னாங்க முத முதம்பொத வீட்டுக்குள்ள மையத்தையா கொண்டு வைக்கிறது மையத்தை படகுல ஒன்று போட்டுக்க அந்த மையத்துக்கு கொண்டு வந்த விளக்குமாறு கூட வீட்டுல இருக்கு புது வீட்டுக்குள்ள போதுங்க அந்த மையத்தை கொண்டு வந்த விளக்கமா விளக்குமாறு கூட உள்ள மரியாதை கூட யாருக்கு இல்ல அது சொந்தத்துக்கு இல்ல சொந்தம் எல்லாம் தேவைதான் சொந்தம் இல்லாம இல்ல சொன்னாங்க அதிர்த்து இன்னமும் அம்மாளுக்கும் அவளாளுக்கும் சித்தனா பொருள் செல்வம் எல்லாம் உங்களுக்கு சித்தன அல்லாதான் சொல்றான் குரான்ல இன்னமின் அசுவாதிக்கும் அவலாதிக்கும் அது இலக்கமும் பக சொல்றான் உங்களுடைய மனைவியும் சரி உங்க குழந்தையும் சரி உங்களுக்கு மிகப்பெரிய எதிரி உஷாரா இருந்ததுங்கிறாள் சொந்த பத்துக்கெல்லாம் நம்ம என்ன செய்யமா இருப்பாங்க எதையாவது செய்ய சொல்லி இது இருக்குன்னா எல்லாம் வந்துடும் இது இல்லைன்னா எல்லாம் விலைக்கு போகணும் இப்ப நம்ம வீட்டுக்கு ரெண்டு லாட் நிறைய விருந்து வர்றாங்க ரெண்டு லார்டு நிறைய செல்வம் இருந்துருவீங்க ஏதாவது ஒண்ணுதான் வீட்டுக்கு வரணும் எதையா எதுக்கு கேக்குறாங்க ஒரு ஒரு மாசம் தங்கிட்டு போனாலும் சொந்தமாறாங்கப்பா உரம் ஊரம் ஊரம் வீட்டு தேடி வருது ஒரு ஒரு மாசம் தங்கிட்டு போறாங்க ஐயோ வாங்க மாமா வாங்க பச்சையா வாங்க அண்ணன் வாங்க தம்பி வாங்க சித்தப்பா வாங்க பெரியப்பா வாங்க எல்லாம் வாங்க வாங்க உண்மை தங்குங்க அப்படி மனசாட்சியை மனசை தொட்டு சொல்லுங்க அப்படி சொல்லுவீங்களா செல்லும் ஒரு லாஸ்ட் நிறைய அவர் அது மாதிரி இறக்கி வச்சிருங்க அவ பாக்குறாப்பிங்கல நீங்க நெருங்கிய உறவு முறை ஜனத்த பக்கத்துக்கு போங்க ஒரு ஆளுனால இறக்க முடியாது இறக்கி வைக்கிறதுக்கு என்னாச்சு வேணும்ல இறக்கி வைக்கிற ஆள் தேவை கூட அதுதான் உண்மை அந்த விலைக்கு வச்சதுக்கு பிறகு ஸ்ரீ சாப்பிட்டு போகத்தான் தங்கி வைக்க மாட்டாங்க தங்கும் ஒரு நேரம் என்ன தங்கலாம் அவ்வளவுதான் நீங்க நிரந்தரமா தங்கிட்டு வைங்க அது பெரிய தள்ளுவலி ஆயிடுவேன் சொந்த தங்கி வச்சு பாருங்க ஒரு விருந்து கூட்டு பாருங்க ஒரு திருமண விருந்துக்கு நீங்க பிரியாணி வைக்கிறதுக்கோ நீங்க வர்ற மாடம் கொடுத்து தெரியும் அவ்வளவு காசு செலவழிச்சு கஷ்டப்பட்டு நிறைய செஞ்சிருப்பீங்க தின்னு லேசிட்டு என்ன உப்பு கூட இருக்குமா ஒரு ஆள் ஏன் கரியே வர சுண்டே காணாமா நிறைய அடுத்து போட்டுப்பாங்க சிக்கீட் கிடைக்காது அது வராம இருக்காது அள்ளி போடும் போது பஞ்சு வைக்கிறாள் ரெண்டு பிண்டு கம்மியா வச்சிருப்பாரு இல்ல ஒரு கல் உப்பு குறைஞ்சிருக்க உப்பு இல்லம்மா இல்ல உப்பு கூடி போச்சுமா இல்ல கரியே இல்லம்மா காடு குத்திட்டு போயிட்டா இருப்பான் அத இருந்துச்சுன்னா அதுக்கு மதிப்பு பெற இது தேவை அதுக்காக சொந்தத்தெல்லாம் வேறான்னு சொல்லிட்டு காசு காசு நடைங்கன்னு சொல்லல நீங்க நேர்மையா சம்பாதிங்க ரொம்ப தேவை அல்லா புறான் அதான் சொல்றான் பெருநாள் ஜும்மா துறைக்கு அல்லா கூப்பிடுறான் தொழுதுட்டு நீங்க சீக்கிரம் ஓடுங்கிறான் எதாவது புதிய செலாத்து பண்டை சிறு தருந்தே பபுத்த ஹூமி பதல் இல்ல அல்லாவுடைய பதல போய் தேடுங்கிறான் தொழுவை முடிச்சிட்டா விரைந்து ஓடுங்கிறான் அதுக்கு நிகர அல்லாஹையும் நினைவு ஊருங்கள் இது உங்களுக்கு வெற்றி வெற்றி தளிக்க முடியுதுன்னு நல்லா சொல்றான் நமக்கு நம்ம வெற்றி அடையணும்னா நிறைய தேடணும் அல்லாஹ் சிந்திக்கணும் அல்லாவுடைய அல்லாஹ் பயந்து வாழணும் இது இருந்தா போதும் நீங்க அல்லாகு பயந்து வாழாம அடாமான முறையில சம்பாதிக்க கூடாது காசு இல்லைன்னா ஒண்ணு இல்ல முழுவையை படிக்க வைக்க முடியாது புள்ளிய ஓத வைக்க முடியாது புள்ளையை கண்ணியமா கட்டி கொடுக்க முடியாது மருத்துவம் செய்ய முடியாது எல்லாத்துக்கும் காசு அதுக்காக வேண்டிய ஹராமான முறை சம்பாதிக்கன்னு வரல நேர்மையா சம்பாதிங்க கடுமையா உழைங்க பொருளாதாரத்தை நிறைய சேர்த்து வைங்க சொந்தம் தேடி வரும் சொந்த தேடி வருங்க எல்லாம் இருந்துச்சுன்னா இல்லைன்னா சொந்த வேலைக்கு போகும் நல்ல வசதியா ஒருத்தர் இருக்கிறாரு ஒரு சேஃப்ட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு ஒன்பதாயிரம் பேர் வேலை வைக்கிறாங்க மூணு ஷிப்ட் ஓடுது ஷிப்டுக்கு மூணாயிரம் பேர் வேலை வைக்கிறாங்க சம்பந்தமே இல்லாத ஒரு சொல்லுவான் இவனுக்கு சொந்தக்காரருங்க எப்படிங்க சொந்தம் என் தாத்தாவுடைய தாத்தாவுடைய அந்த தாத்தாவுடைய பேர பிள்ளைக்கு இவன் சொன்னாமா சம்பந்தமே இல்லாம எனக்கு தேடி பார்த்தா உறவே யாவது வராது ஒண்ணுமே இல்லாத மிஸ் பக்தி இருப்பான் பாக்கறதுக்கு தேசிய இருப்பான் கிருமிப்பான் நெருங்க ஒரு சித்தவன் பெரிய இருப்பாங்க யாருக்காரு எங்க பாத்து யாருன்னு தெரியலமா பார்த்தா நெருங்கி சொந்தக்காரனா இருப்பான் யாரு கேட்டா இவன் யாருன்னு தெரியலங்க பாக்கமா தெரியுங்க காசு நிறைய இருந்தாங்க சமதமே இல்லாத இருப்பான் எங்கேயுமே இருப்பான் அவன சொந்த கொண்டாக்கு அவனை உறவாக்குவாங்க இவர் என் பாத்தனுடைய தாத்தாவுடைய அவர் பேர பிள்ளைக்கு பக்கத்து வீட்டுல ஏன்னா அந்த அளவுக்கு என்ன செய்யுது காசு உலகத்துல வேலை செய்யுது காசு இல்லாம இல்ல காசு ரொம்ப முக்கியம் காசு ரொம்ப அவசியம் சொத்து அவசியம் அதுதான் நிறைவான மன நிறைவான வாழ்க்கையை தரும் பொருளாதாரம் இல்லைண்டா சொல்றாங்க அதுக்கு மக்கள் போவாங்க பொண்ணு கையை பிடிச்சிட்டு விட மாட்டாங்க ஒரு ஒரு மாசத்துக்கு வீடு செலவு கொடுக்காம வச்சிருங்க அவரை நம்ம நடுவரை கொண்டாடிக்கு செலவு ஒரு மாசம் கொடுக்கல விட்டுதான் வைங்க அது கைய பிடிச்சிட்டா இல்லைங்க போவாதீங்க மனைவியும் செல்போனும் ஒண்ணு ரெண்டுமே காசு இருந்தா தான் காசு போட்டுக்கிட்டே இருக்காது போடுறது கரெக்டா சொல்லாங்க நடுவர் அத மாதிரி பாசம் வந்தா எல்லாம் இருக்க நம்ம அசத்த ஆலிம்சா நம்ம தான் ஆலிம்சாக இருந்தேன் அல்லரசு ரொம்ப பயந்து வாழ்றவங்க அல்லரசு ரொம்ப

அதை சேர்த்து வைக்கணும் முறையோடு சம்பாதிக்கணும் முறையோடு சேர்த்து வைக்கணும் அறமான பொண்ணு சேர்த்துடக்கூடாது அதே பெரிய தலைவலி வந்து சேர்ந்துடும் எவ்வளவு எவ்வளவு நேர்மையா உழைக்கிறோமோ எவ்வளவு எவ்வளவு நேர்மையா நம்ம சேர்த்து வைக்கிறோமோ எவ்வளவு எவ்வளவு நேர்மையான சம்பாத்தியம் நமக்கு இருக்கோ அவ்வளவு எவ்வளவு அது நமக்கு பலன் இருக்கு வச்சு நிறைய தான தர்மங்கள் செய்யலாம் நிறைய சதகுத்தன் ஜாரியா அந்த ரசூல்லா சொன்னது மாதிரி விட்டு விட்டு செல்ல வேண்டிய செல்வங்கள் அதெல்லாம் உள்ளது நிறைய செஞ்சு விட்டு போனீங்கன்னா நம்ம இறந்து போனா கூட நன்மணம் சேர்ந்துகிட்டே இருக்கும் அதுக்கெல்லாம் தேவை காசு தேவை காசு இல்லாம ஒரு நன்மையை செய்ய முடியாது காசு ரொம்ப அவசியம் இங்க ஒரு உரம் நெருங்கி வந்தா போங்க சலாந்துருவாங்க காசு தேவைப்படுது எனக்கு ஒரு ரெண்டு லட்ச காசு காசு கடைஞ்சிருங்க ரொம்ப நல்ல மனுஷன் திருப்பி கூட தகுதி உள்ள ஆளா இருந்தா பார்க்கலாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாலு நாளைக்கு அஞ்சாயிரம் காசு கொடுப்பாரு இவர் சொன்ன கொடுக்குறேன்டா இல்ல லேட் ஆயிடுச்சுண்டா அந்த அந்த உறவே வரும் இப்ப காசு வாங்கிட்டு போனா உலக ரிட்டன் தரல தர்றேன் ஒரு வாரம் தள்ளி போடுவாரு காசு அந்த பாடுவோம் காசு இருபது அவசியம் இருந்துச்சு நம்ம நல்ல பேருக்கு கொடுக்கலாம் நம்ம வேலைக்கு கையாண்ட காசு நிறைய சம்பாதிங்க திரைகளோடு திறவியும் தேடு என்பதை போல பல நாடுகளை கடந்து பல ஏரியாக்களுக்கு போய் காசு வந்து நிறைய சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் செய்யணும் ஆரம்ப ஏழை எடுக்கும் உறவு உருது உருத்து உறவுமுறை தானா தேடி வரும் பானையிலே சோறு இருந்தால் பூனைகளும் சொந்தமடி அந்த காத்துல பாடி இருக்கான் பானையில சோறு இருந்துச்சுன்னா வரும் பெட்டியிலே பணம் இல்லை என்றால் பிள்ளையும் சொந்தம் இல்லையதா பெற்ற பானைகளை சொந்த புள்ளோட செய்ய தாய் தோனம் அதிகம் பண்ணான் சில முதியவர்கள் சொல்றாங்க காசு எடுத்துக்கிறாங்க எனக்கு வேணுங்க பின்னாடி எனக்கு வேணுங்க பின்னாடி இவங்க வளர்த்த புள்ளதான் இவங்கதான் வளர்த்து வந்திருக்காங்க அந்த புள்ளைத்தான் இவங்க என்ன முதுமையானதுக்கு அந்த புள்ளைத்தான் இருக்கிறாங்க ஆனாலும் கூட அந்த பிள்ளை கூட அத்தா என்ன இருக்குன்னு பாக்கணும் இருந்தா தான் அத்தா மதிக்கணும் இல்லாம அத்தா மதிக்கிறது இல்ல ஆகவே செல்வம் தேவை மன நிறைவான் நிம்மதியான வாழ்வுக்கு செல்வம் இல்லை என்றால் அந்த வாழ்வு நிம்மதியாக இருக்காது நரகம் ஆயிரும் ஆகவே செல்வம் இருந்தால் நிம்மதி தேடி வரும் உறவு முறைகள் தேடி வரும் எல்லாம் தேடி கூடி வரும் ஆகவே அல்லாஹ் செல்வத்தை நிறைய சேமிங்கள் நிறைய சேர்த்து வையுங்கள் ஹலாலான முறையில சேர்வையுங்கள் ஹலாலான முறையில சேர்த்து வையுங்கள் செல்லும் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் கெடுதல் ஒன்றும் இல்லை சொந்தம் தானே தேடி இவரும் சொந்த நாம் அடைய வேண்டியதில்லை மன நிம்மதி வந்து தங்கிட்டாங்க உரமா வந்துட்டாங்கன்னா கவனிக்கிறதுக்கு வசதி இல்லன்னா எப்படி கவனிக்க முடியும் முசு முணு மணிக்கு உட்காந்துருப்பாங்க காசு இல்லையா மீன் எடுக்க காசு இல்லையா அப்படின்னு இவங்க பார்ப்பாங்க ஐயோ தங்கம் முசு பாப்பாங்க பேச சரியில்லையா கிளம்பி தானா போய்கிடுவாங்க வந்த சொந்தம் வந்த விருந்து வந்தா தங்கலான்னு வந்திருப்பாங்க கவனிக்கிறதுக்கு வசதி இல்லைங்கும் போது மூஞ்சியை காட்டுவாங்க இனிமேல இப்ப வீட்டுக்கு போகக்கூடாது அன்னைக்கு போன மூஞ்சியை காட்டினா ஒரு விலைக்கு ஓடி போயிடும் வசதி வாய்ப்பு நிறையா இருக்கா இறங்கியத்தா நாள் விட மாட்டாங்க இறங்கத்தா இறங்கியதா எடுப்பா தடவுல கவனிப்பா இருக்கும் அது சிரமமா இருக்காது வந்த விருதனை கவனிப்பதற்கும் சிரமமா இருக்காது வந்தவர்களும் சிரமமா இருக்காது உறவுகள் கூடி கொண்டிருக்கும் நிம்மதி ஏற்பட்டுக் கொண்டிருக்கும் வசதி இல்லை என்றால் செல்வம் இல்லை என்றால் அனைத்தும் துன்பமாக வாழும் ஆதரவு செல்வம் தான் மன நிறைவாக வாழ்வதற்கு அவசியம் என்பதை கூறி விளைவுகிறேன் சரியான பதிலடி சொந்த அணியர் பேசுனதுக்கு எல்லாம் தெளிவான பதிலடி கொடுத்து பேசினாங்க தாயம்ல சொன்னீங்கதான் ஆனா வந்தான கட்டி கேட்டாங்க பேர் வீட்டுக்கு வந்து அன்னை வச்சிருக்கான் அன்னை எங்க இருக்குன்னு பார்த்தா அது அநாதை இல்லத்துல இருக்கு ஒரு அநாதை இல்லத்துக்கு இப்படி பேர் வச்சிருந்தாங்கன்னா குஞ்சுகள் மிதித்து முடமான கோழிகள் என்பதா ஒரு அநாதை இல்லத்தில விடப்பட்ட ஒரு தாய் இப்படி சொன்னது இது மனித காட்சி சாலைகள் நாங்க எடுக்கிறமே இந்த அநாதை இல்லம் இது மனித காட்சி சாலைகள் எங்களிடத்திலே பால் அருந்திய மிருகங்கள் அவ்வப்போது இங்கே வந்து செல்லும் என்பத மனிதன் இந்த சொந்தமாக ஒரு பெற்ற தாயை அவன் மதிக்கிறதுல மத்தவங்களை மற்றவங்களை எப்படி மதிக்க போறாங்கிற ஒரு சூடான கேள்வியும் அதுக்கு முன் வச்சிருக்காங்க எல்லாமே துட்ட கொண்டுதான் நடக்குது ஒருத்தர் கேட்டாரா நீங்க வந்து ஆண் பிள்ளையை கொண்டு பெண் பிள்ளையை கொண்டு நீங்க வாழ்றீங்களா வயசானவங்களை நீங்க சண்டை கொண்டு வாழ்றீங்களாங்கே கேட்கும்போது அவர் சொன்னாரா நான் வந்து பெண் கொண்டு கொண்டுதான் வாழ்றேன்னு சொல்லி இப்ப வந்து சொந்தத்தை நம்ப முடியல சொத்தத்தை நம்ப வேண்டியது இருக்கு என்றாக நம்ம தெளிவாக அஜிரித்தவங்க பேசுறாங்க